வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு வணிகவியல் தேர்வுக்கான முக்கியமான 2 மார்க் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம 3 மார்க்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் போடுற வீடியோஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், மேலாண்மை என்றால் என்ன, அடுத்து மேலாண்மை கருவிகளை பட்டியலிடுக, மேற்பார்வை வீச்செல்லை என்பதன் பொருள் யாது, அந்த மாதிரி சொல்லி 2 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து நான் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் குவார்ட்டர்லி எக்ஸாமில் எல்லா 2 மார்க்ஸையும் அட்டன் பண்ண முடியும். ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதுமாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை ஃபுல்லாமே படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வணிகவியல் பாடத்தில் முழு மதிப்பெண் வந்து பெற முடியும். இதை வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்து நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. அப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதற்கான கொஸ்டின் பேப்பர்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் மட்டும் தான் இருக்கும். மொத்தம் இதில் இப்போ 11 மார்க்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து 12. நீங்கள் வந்து ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 2 மார்க்ஸ் ஆன்சரை கூட நீங்கள் வந்து படித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து மார்க்கு படிக்க கொஞ்சம் கஷ்டமான பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா இந்த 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 ஆன்சர் நீங்கள் எதுனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மார்க்ஸ் நல்ல மார்க் தான் உங்களுக்கு வந்து போடுவாங்க. ஸோ வந்து இதில் இருக்க எல்லா கொஸ்டினுமே நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், ஒரு லைன் தான் இருக்குது. இது 2 மார்க்ஸ் எல்லாமே ஒரு லைன் தான் இருக்குது. இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்க் எடுக்க முடியும் வணிகவியல் பாடத்தில். அதனால் இதில் இருக்க எல்லா கொஸ்டினுமே நல்லா படிச்சுக்கோங்க. இந்த 2 மார்க்ஸ் மட்டுமே நீங்கள் படித்தாலே போதும். வேறு நீங்கள் புக்கில் கூட படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் மட்டும்தான் கேட்பேன், 100% சொல்கிறேன். இந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இதில் இருக்க எதையும் ஒமிட் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அது மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். அப்புறம் வந்து நீங்கள் யாராவது சின்ன பிள்ளைங்க பார்க்கிங்கன்னா அவங்க அண்ணன் யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்து மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வரும். பாருங்கள், 2 மார்க் கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து ஒரு 30-45 கொஸ்டின்ஸ் கிட்டே இருக்கும். 25 பங்கேற்று நடித்தல் என்றால் என்ன, எல்லாமே ஒரு ஒரு லைன் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒழுங்குமுறை சந்தை என்றால் என்ன, சந்தையிடுதல் என்றால் என்ன, அது பசுமை சந்தையிடுதல், சமூக சந்தையிடுகை என்றால் என்ன, அடுத்து நுகர்வோர் என்பவர் யாவர், கலப்படத்துக்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக. இதில் ஈஸி ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம பாருங்கள், நம்ம இந்த கொஸ்டினை வாசி பார்த்தாலே உங்களுக்கு அது ஆன்சர் தெரிஞ்சிடும். கலப்படத்துக்கு 2 எடுத்துக்காட்டுகள் என்னது, அரிசியில் கற்கள் கலப்பது, மிளகுடன் பப்பாளி விதை கலப்பது. ரொம்ப ரொம்ப ஈஸி. இதெல்லாம் நம்ம படிக்க வேணும். இந்த கொஸ்டினை பார்த்து புரிஞ்சு ஒரு டைம் இந்த விடையை நீங்கள் வாசித்து விட்டாலே போதும், உங்களால் எக்ஸாமில் ஈஸியாக அதோட ஆன்சர் எழுத முடியும். வாங்குவோர் ஜாக்கிரதை என்றால் என்ன, வாங்கிய பொருள் பயனளிக்காவிட்டால் விற்பவர் பொறுப்பேற்க மாட்டார், வாங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வளோ, ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்து ஜான் கென்னடி கூறிய நுகர்வோர் உரிமைகள் யாவை? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். கண்டிப்பாக அந்த டைம் வந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்னென்ன உரிமைகள் பார்த்துக்கோங்க. பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் பெறும் உரிமை, கருத்து கூறும் உரிமை. மொத்தம் 36 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நம்ம 2 மார்க் கொஸ்டின் இருக்குது. இந்த 36 கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க.